ஜன்னலின் வழியே எட்டி பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது. அங்கு நந்து பேக்கை நெஞ்சோடு சேர்த்து பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அவளைச் சுற்றிலும் 4 பேர் சிரித்து கேலி பண்ணி கொண்டிருந்தார்கள். அதிலும் அங்கு சுபத்ரா நிற்பதை கண்டவன் அடுத்த நொடி நந்துவை அடைந்து அவளை பின்னிலிருந்து பேக்கோடு சேர்த்து தன்னுடன் இறுக்கிக் கொண்டான். அவன் அவளை பிடித்திருந்த விதத்திலேயே பொசிசிவ்னஸ் அப்பட்டமாக தெரிந்தது. கையை வேகமாக சுபத்ராவை நோக்கி ஓங்கியவன் ச்ச என்று ஓங்கிய கையை மடக்கினான். அந்த அடி மட்டும் அவள் மேல் விழுந்திருந்தால் அவள் கதி அதோ கதிதான். அதான் ஒருத்தனை உயிரோட கொன்னுட்டேல, இன்னும் உன் வெறி அடங்கலையா? அவளை பார்த்து வெறுப்புடன் கேட்டவன் பின்பு சுற்றி இருந்தவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு திகைத்து போய் விழித்த நந்துவை இன்னும் இறுக்கி, இவ மேலே உங்க யாரோட பார்வையாவது பட்டுச்சு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்று குறிப்பாக பிரேமை பார்த்து உரிமை விட்டு நந்துவை கையோடு வெளியே இழுத்துச் சென்றான். அவன் வெளியே வரும்பொழுதே சுபத்ரா மடங்கி அமர்ந்து கைகளால் முகத்தை மூடியபடி அழுவதை பின்னால் திரும்பி பார்த்தபடியே வந்தாள் நந்து. அவளை வெளியே அழைத்து வந்தவன் 2 டிபார்ட்மெண்ட் தள்ளி பேஷண்ட் அமருவதற்காக போடப்பட்டிருந்த சேரில் அவளை அமர வைத்தான். அவளிற்கு முதுகு காட்டி காரிடரின் கைப்பிடியை பிடித்தபடி வெளியே வெறித்து கொண்டிருந்தான். காற்றில் கலைந்த கேசம் ஆட, முழங்கை வரை மடித்து விடப்பட்டிருந்த சட்டையும் அதற்கேற்றாற்போல் ஆட, அவன் முதுகையே பார்த்து கொண்டிருந்தவள் அவன் தன்னிடம் காட்டும் உரிமை தன்மேல் உள்ள பரிதாபத்தினால் வந்ததோ என்று யோசிக்க அவன் திரும்பவும் சற்றென்று தரையை பார்த்தான். வெகு நிதானமாக அவளின் எதிர் இருக்கையில் அமர்ந்தவன் சில நிமிடம் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் தன்னையே பார்ப்பதை உணர்ந்தவள் நெஞ்சம் படபடக்க இன்று தான் புதிதாக பார்ப்பது போல் தன் கை விரல்களையே பார்த்திருந்தாள். சாரி என்று சந்துருவின் குரல் மென்மையாக கேட்கவும் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தவள் எதற்கு என்று தடுமாறி கேட்க, எல்லாத்துக்கும் தான் என்றவன் மேலே என்ன பேசுவது என்று தெரியாமல் அவளை பார்த்தபடியே அமர்ந்திருந்தான். சங்கடத்துடன் நெளிந்தவள், நான் போகட்டுமா, கிளாஸ் இருக்கு என்று இழுக்க ம் என்று தலையசைத்தவன் விட்டால் போதுமென்று அவள் ஓடுவதை பார்த்து ஒரு நிமிஷம் என்றான். என்ன என்பது போல் அவள் பார்க்க, உன் பேர் சொல்லிட்டு போ என்றவுடன் நந்துவின் முகத்தில் இருந்த பரவச புன்னகை மறைந்து ஏமாற்றம் தெரிந்தது. தனது பெயர் கூட தெரியவில்லை, தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கூட இப்போதான் வருகிறது. ஆனால் தான் மனதளவில் இவனிடம் எவ்வளவு நெருங்கிவிட்டோம், எல்லாம் முட்டாள்தனம். இவன் தன்னிடம் மற்றவர்கள் போல ஒரு சீனியராகத்தான் நடந்து கொண்டிருக்கிறான், தான் தான் தவறாக கற்பனை செய்து கொண்டும் போல என்று எண்ணியவளுக்கு அவனிடம் பதில் சொல்லவே பிடிக்கவில்லை. ஏமாற்றத்தை மறைக்க முயன்றவாறே அங்கிருந்து நடக்க முயன்றாள். ஆம், நடக்க முயலத்தான் செய்தாள். ஆனால் முடியவில்லை. அவள் கையை பிடித்து நிறுத்தியவன், அவள் முகத்தை கூர்மையுடன் பார்த்தான். அவள் தலையை நிமிர்த்தாமல் இருக்கவும் படக்கென்று அவள் பேக்கை பறித்து உள்ளே இருந்த புக்கை எடுத்து அதில் அவள் பெயரை பார்த்தவன் சற்றென்று அவளை நிமிர்ந்து பார்த்து புருவம் சுருக்கி யோசித்துவிட்டு நினைவு வராதவன் போல் தோளை குலுக்கி கொண்டான். பிறகு ஒரு விரலால் பெயரை வருடியவாறு வாய்விட்டு நா இன் தி தா எனவும் நந்துவுக்கு சிலிர்த்தது. புக்கை மூடி பத்திரமாக உள்ளே வைத்துவிட்டு இப்போ போ என்றவாறு அவளை திரும்பி பார்க்காமல் தன்னுடைய டிபார்ட்மெண்டிற்குள் நுழைந்தான். அவனை பற்றிய யோசனையுடன் நடந்து வந்தவள் தன்னை தேடி ஆறு வருவதைக் கண்டு மற்றதை மறந்து அவளிடம் சென்றாள். எங்கே போன நந்து? எங்கள் கூட தானே வந்துக்கிட்டு இருந்த, திடீர்னு காணோம் என்று கேட்டவள் தானே யோசித்து, சார் சீனியர்ஸா ஏன் உன்னைய டார்ச்சர் பண்ணுறாங்க என்றாள் கோபத்துடன். அந்த பிரேம் சார் தான் சும்மா ப்ரொப்போஸ் பண்ணு பண்ணுன்னு சொல்கிறாங்க என்றாள் நந்து. இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான், அவனுக்கெல்லாம் என்ன சார் வேண்டி இருக்கு, பேசாமல் அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பாக்ஸில் எழுதி போட்டுடலாமா என்றாள். இல்லை வேணாம் ஆறு, இன்னைக்கு அவங்க கூட சுபத்ரான்னு ஒரு சீனியர் இருந்தாங்க, அவங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, மற்றவங்க தான் கேட்கல, அதோட என்று சற்று தயங்கியவள் தொடர்ந்து சந்துரு சார் வந்து ஹெல்ப் பண்ணினாரு என்று பேசியவரை தங்கள் கூட்டத்தை வந்தடைந்தார்கள். அவர்கள் பேச்சில் சந்துருவின் பெயர் வரவும் என்னவென்று கேட்ட கவினிடமும் அனைத்தையும் கூற அவன் நந்துவையே கூர்மையாக பார்த்தான். நந்து அவனை கவனமாக தவிர்த்தாள். சரி விட்டு பிடிக்கலாம் என்று நினைத்தவன் அணுவிடம், என்ன உங்கள் கேங்கில் இன்னைக்கு வெயிட் கம்மியாக இருக்கு என்றபடி ஜெனியை தேட, ஜெனி கொஞ்சம் பூசினார் போல இருப்பதை சொல்லுகிறாராம். அவகிட்ட அடி வாங்காம உனக்கு நாள் விடியாதே, உன் தொல்லை தாங்க முடியாம தான் அவ கேங் மாதிரி போயிட்டா என்றபடி பக்கத்தில் காவியா குரூப்புடன் ஜெனி இருப்பதை காட்டினாள். இதுக்கு தாண்டா அப்பவே சொன்னேன், ரொம்ப ஓட்டாதடா, அப்புறம் அவளே ஓடிடுவான்னு என்று அருண் சொல்லிவிட்டு அணுவிடம் கைப்பை கொடுக்க, இதற்கெல்லாம் மசிந்தால் அது கவினா, வாடா என் மச்சி வாழக்கா பச்சி, சைக்கிள் கேப் கிடச்சா போதுமே, அதில் ரோட் ரோலரே ஓட்டுருவியே, என்ன இருந்தாலும் உன் தங்கச்சி அப்படி சொல்லலாமா, மச்சான் மனசு கஷ்டப்படுதுல என்று அவனுக்கு கவுண்டர் கொடுக்க, தங்கச்சியா முடிவே பண்ணிட்டியா, நல்லா இருடா என்று அவன் நெஞ்சை பிடிக்க அவனை கண்டுகொள்ளாமல் அங்கே என்ன மொக்கையை போட்டுக்கிட்டு இருக்க ஜே என்று குரல் கொடுக்க முயல அது ஆ என்ற அலறலாக மாறியது. பின்னே அனு தனது முழு பலத்தையும் கொண்டு அவன் காலை மிதித்தால் அலறல் வராமல் ஆலபனையா வரும். பிறந்த குழந்தை போல முகத்தை வைத்துக்கொண்டு ஏன் ஏன் இந்த குலவெறி தாக்குதல் என்று அணுவிடம் கேட்க அவள் ஜாடையை கேண்டீனில் நின்றவனை காட்டினாள். அங்கு நின்றவன் ஜூஸை அருந்துவதை விட ஜெனியை நோட்டமிடுவதைத்தான் முக்கிய வேலையாக பார்த்து கொண்டிருந்தான். கவினின் இரண்டு காதுகளிலும் புகை வர யார் அவன் என்று கேட்க ஜெனியோட கசின் பிரதர் ஜான் எனவும் காதின் புகை சற்றென்று நின்று நிம்மதி பெருமூச்சாய் வெளிவந்தது. பொறுக்குமா அணுக்கு?
டேய், ரொம்ப சந்தோஷப்படாத. அவன் ஜெனியோட அப்பா ஏற்பாடு பண்ணின ஸ்பை. அவன் இங்கே படிக்கிறதால தான் ஜெனியை இங்கே சேர்த்துருக்காரு. இப்போ கூட வந்த உடனே நீ அவளை வம்பிழுப்புன்னு தெரிஞ்சு தான் அவள் அங்கே போயிட்டா. பாய்ஸ் கூடவே பேசக்கூடாதுன்னு அவங்க அப்பாவோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டராம். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ என்றால் மிரட்டும் தோணியில். விடு அனு, இவெல்லாம் சுஜுப்பி. என்ன 40 கிலோ எலும்புக்கு ஒரு 100 கிலோ தோலை போர்த்தன மாதிரி இருக்கான். தூசு மாதிரி தட்டிடலாம் என்றவனை அனைவரும் கேலியாக பார்க்க, மாப்பிள ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்காகாது என்றான் செல்வா. டீல்டா மாப்பிள, அவனை கவுத்திட்டேனா 2 மாசத்துக்கு இந்த கோட்டை நீ தான் துவைச்சு தரணும் என்று தான் காலேஜில் சேர்ந்த நாள் முதல் துவைக்காமல் பத்திரமாய் பாதுகாத்து வைத்து போட்டிருந்த கோட்டை காட்ட செல்வா மூக்கை பிடித்து கொண்டே டீல்டா என்றான். பேக்கை அவர்களிடம் தந்துவிட்டு விறுவிறுவென்று ஜானிடம் சென்றவன் குசுகுசுவென்று பேச அவன் முகம் சீரியஸாக கவினின் கையை பிடித்து கேண்டினுள் சென்றான். அவர்கள் வெளிவரும் வரை அனைவரும் நகத்தை கடித்து கொண்டு காத்திருக்க அங்கு நடப்பதை பார்க்காமல் பார்த்து கொண்டிருந்த ஜெனிக்கு வியர்த்து வழிந்தது. 5 நிமிடம் கழித்து வெளியே வந்தவன் கையில் 3 பிளேட் பஜ்ஜி வடை எல்லாம் இருக்க ஜான் ஒரு கையில் ஜூஸ் கிளாஸுடன் கவின் தோளில் கை போட்டவாறே பேசி சிரிக்க அவர்களையே அனைவரும் வாய் மூடாமல் பார்க்க ஆச்சரியத்தோடு தங்களை பார்த்த ஜெனியை பார்த்து ஒற்றை கண்ணடித்தான் கவின். அவள் குடித்து கொண்டிருந்த தண்ணீர் புற ஏறியது. அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் முகம் மாற அதற்கேற்றாற் போல ஒருவன் கையில் கிரீட்டிங் கார்ட்ஸுடன் ஜெனியை நெருங்கியவன் அவள் கையில் அதை திணித்து விட்டு சென்று விட்டான். அவள் அதை திறக்கக்கூட முயலாமல் திகிலோடு ஜானை பார்க்க அவன் வேகமாக ஜூஸை கீழே வைத்துவிட்டு அவளிடம் வந்து கார்டை வெடுக்கென பறித்து பிரித்து படித்தான். பின்பு அவளை முறைத்து விட்டு சென்று விட்டான். அன்று முழுவதும் மூட் அவுட்டாகவே இருந்த ஜெனியை யாராலும் இயல்பாக்க முடியவில்லை. கவினும் எவ்வளவோ முயற்சி செய்து விட்டான். அவள் திரும்ப திரும்ப தன் தந்தையை நினைத்து பயந்து கொண்டே இருந்தாள். இப்போ என்ன, உங்கள் அப்பா கிட்ட அது எனக்கு வந்த லெட்டர்னு நான் சொல்கிறேன். இப்படி சொன்னது ஒரு பொண்ணாக இருந்தால் பரவாயில்லை சொன்னது கவின். போடா, நடக்கிறது நடந்து தான் தீரும். இந்நேரம் அந்த குண்டன் டாடிக்கு ஃபோன் பண்ணியிருப்பான் என்று அதையே நினைத்து கலங்கியவளே, இங்கே பாரு ஜெனி, உங்கள் டாடி வந்தால் நாங்கள் போய் பேசுகிறோம், சொன்னால் புரிஞ்சு பாருடா என்று அனு அவள் முகத்தை திருப்பி அவள் கண்களை பார்த்து சொல்ல ஜெனி விரக்தியாய் சிரித்தாள். இதற்கு மேலும் அவர்களையும் கலவரப்படுத்த வேண்டாம் என்று தான் இயல்பாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாள். கவினும் அதுதான் சாக்கு என்று தான் மொக்கைகளை அவிழ்த்துவிட சற்று நேரம் அங்கு அடியும் சிரிப்புமாக கும்மாளமாக இருந்தது. இதை ஒரு ஜோடி கண்கள் பொறாமையுடன் பார்த்து கொண்டிருந்தது. அதை கவனித்த அனு கவினின் தோளை இடித்து, அங்க பாரு, உன்னையே ஒரு ஆள் ரொம்ப நேரமாக நோட் பண்ணுது என்று ஜாடையாக தீப்தியை காட்ட திரும்பி பார்த்தவன் என்னவா இருக்கும் என்று யோசிப்பது போல் தாடையை தட்ட, ஒருவேளை உன்னை சைட் அடிக்கிறாளோ பேசாம நீ ஆளை மாத்திரேன், ஜெனிக்கு வேற வில்லன்கள் கூடிட்டே போறாங்க என்று அருண் கூற, இடிக்கு பயந்துட்டு யாராவது உரலுக்குள்ள தலைய விடுவாங்களா? கோணலா இருந்தாலும் என்னோட இடியே எனக்கு போதும் என்று பெரிய மனதுடன் சொல்லிவிட்டு அணுவிடம் கைப்பை கொடுத்து கொண்டான். அவர்கள் பேச்சு காதில் விழுந்ததோ என்னவோ, தீப்தி சற்றென்று முன்புறம் திரும்பிக் கொண்டாள். மறுநாள் காலை காலேஜிற்கு தன் தந்தையுடன் வந்து இறங்கிய ஜெனி தரையை விட்டு முகத்தை நிமிர்த்தவே இல்லை. ட்ரிம் செய்யப்பட்ட பெரிய மீசை, மிலிட்ரி ஹேர்கட், சற்றே பெரிதான தன் உடலையும் ஃபிட்டாக வைத்துக்கொள்ள அவர் படும் பாடு நன்றாக தெரிந்தது. ஷூ முதல் நகக்கண் வரை அத்தனையிலும் ஒரு சுத்தம், கட்டுப்பாடு தெரிந்தது. முகத்தில் எந்த இலக்கமும் இல்லாமல் கேண்டீனை நோக்கி சென்றவர் சற்று தயங்கி நின்ற ஜெனியை திரும்பி ஒரு பார்வை பார்க்கவும் பேசாமல் அவர் பின்னாலேயே சென்றார். கேண்டீன் உள்ளே சென்றவர் ஜானிடம் யார் என்று கேட்க, ஜான் கிரீட்டிங் கொடுத்தவனை கை காட்டினான். நேர அவனிடம் சென்றவர், ஐ ஆம் ஆல்பர்ட் கிருபாகரன், இது என் மகள் ஜெனிபர் கிருபாகரன். சக மாணவியா இவளை பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சா போதும். அப்புறம் என்னால் ஒழுக்க தவிர எப்போதும் ஒத்துக்க முடியாது. இது மாதிரி தவறு இதுவே கடைசியாக இருக்கட்டும். இப்போவும் அஃபீஷியலாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் போவேன். இதுக்கு மேலேயும் அவளை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னு தெரிஞ்சது என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும். பி கேர்ஃபுல் என்று எச்சரித்து விட்டு சென்றார். அவர் மறைந்த அடுத்த நொடி, என்னடா ஜெனியோட அப்பா வாவாசா சிவனாண்டி மாதிரி பேசிட்டு போறாரு அருண் சொல்ல, வைரஸ் மாதிரி இங்கேயே ப்ரொஃபஸராக இல்லைன்னு சந்தோஷப்படுடா, இல்லைன்னா நாம் ரொம்ப வருஷம் ஒரே இயரில் இருக்க வேண்டியிருக்கும் என்று செல்வா கூற, அவர்களை அடக்கிய கவின் ஜெனியை காட்டினான். ஜெனிக்கு அவமானமாய் இருந்தது. காலேஜில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சகஜம். இதை இவ்வளோ பெரிய கலவரமாக்க தேவையில்லை. ஆனால் மற்றவர்கள் அவள்தான் தன் அப்பாவை அழைத்து வந்ததாய் எண்ணிக்கொள்வார்கள் என்று நினைத்தவளுக்கு தான் அங்கு ஒரு காட்சி பொருள் போல் இருப்பது பிடிக்காமல் அங்கிருந்து வேகமாக சென்றாள். பிறகு அனு, நந்து அனைவரும் சேர்ந்து ஒரு வழியாக அவளை சமாதானப்படுத்தினார்கள். காலேஜ் நோட்டீஸ் போர்டில் எந்த நாள் எந்த ஃபங்க்ஷன் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த வாரம் கேம்ப் ஃபயர் நைட் என்று இருந்தது. மற்றவர்களுக்கு அது பரிச்சயம் ஆகையால் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த நாளுக்காக காத்திருந்தனர்.